எக்கானமி இருக்குதோ இல்லையோ, ரிசெஷன் இருக்குதோ இல்லையோ, ஒரு நல்ல பிஸ்னஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னா வெல்டிங் பிஸ்னஸ். வெல்டிங் பிஸ்னஸா? ஆமாங்க. எக்கானமி நல்லா இருக்குதோ இல்லையோ, மழை பெய்யுதோ இடி இடிக்குதோ, என்ன நிலைமையில இந்த பிஸ்னஸ் போய்கிட்டே இருக்கும். அப்படி உள்ள பிஸ்னஸ் தான் வெல்டிங் பிஸ்னஸ். ஸோ நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? காசை கொஞ்சம் சேர்த்துக்குங்க, அந்த டூல்ஸ்லாம் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு உங்களோட பைக் இல்லாட்டி காருக்குள்ள அதை நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்டாக பயன்படுத்திக்கலாம். அதில் பில் போர்ட் மாதிரி பயன்படுத்திக்கிட்டு அது மூலியமாக முதல் விளம்பரம் பண்ணுங்க. கான்ட்ராக்டர்ஸ்ட்டு கொஞ்சம் பேசிக்க, நான் வெல்டிங் பண்ணுறேன்ட்டு உங்களுக்கு வாய்ப்புகள் நல்லா கிடைக்கும். நிறைய பண்ணி நல்ல ரிவ்யூஸை சேர்த்துக்கோங்க. அந்த ரிவ்யூஸை சேர்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் சொந்த வெல்டிங் கம்பெனி, ஒரு ஸ்கில்லைஸ் ரிச் கம்பெனி வெல்டிங் பண்ணுறதுக்கு உங்களால் உருவாக்க முடியும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இதை நீங்கள் நல்லா செய்யலாம். நல்ல பிஸ்னஸ். இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? வாட்ஸ்அப் அனுப்புங்க, நான் ஷேர் பண்ணுறேன்.
இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா,
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நல்ல பிளேயர்ண்ணா.
அம்மால போடான்னா போடு போடு மட்டும் தான் ஆடணும்.
இப்படி தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு வெல்டிங் அப்படிங்கிறது ஒரு ஸ்கில் பேஸ்டு ஒர்க்கு. உங்களுக்கு ஸ்கில் இல்லை அப்படின்னா நீங்கள் தான் அந்த இடத்துல தொழிலாளியாக இருக்க முடியும். நீங்கள் ஒரு லேபரை வச்சு வேலை செய்யும்போது அவங்களுக்கு அந்த ஸ்கில் இருந்துச்சுன்னா அவங்க அந்த இடத்துல முதலாளி ஆகிடுவாங்க. அதனால் ஒரு வெல்டிங் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெல்டிங் பண்ண கற்றுக்கணும். ஒரு ஷெட் அளவு எடுக்க கற்றுக்கணும், ஒரு கேட்டு கிரில் அளவு எடுக்க கற்றுக்கணும். அப்படி இல்லையா உங்ககிட்ட ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு பணம் இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் ஒரு அன்ஸ்கில்டு ஒர்க்கரையோ இல்லை ஸ்கில்லுடான ஒர்க்கரையோ அதிக சம்பளம் கொடுத்து நீங்கள் வேலைக்கு எடுத்து வச்சுக்க முடியும். இவர் பார்த்தீங்கன்னா தன்னோட யூடியூப்பை வளர்க்குறதுக்காக தம்ப்நெயில், அதில் வெல்டிங் தொழில் இவ்வளோ லட்சங்களா மாத வருமானம் அப்படின்னு தம்ப்நெயில் வைக்கிறதுக்காக இவர் என்ன வேணாலும் போட்டு இது மாதிரி பேசி வைக்கிறாரு. இவரை நம்பி நீங்கள் ஒரு மிஷின் வாங்கிக்கிட்டு ஒரு 30,000 40,000 மிஷினில் இன்வெஸ்ட் பண்ணி நான் வெல்டிங் தொழில் ஆரம்பிக்க போகிறேன், வெல்டிங் ஒர்க் ஷாப் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு இறங்குனீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. யாரும் இது மாதிரி நம்பி போகாதீங்க. எங்களை மாதிரி ஒரு சில பற்றக்காரங்க சொல்கிறத நீங்கள் அறிவுரை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குறது ரொம்ப நல்லது. உனக்கு என்னப்பா, நீ பற்ற வச்சிருக்கிற, ஒர்க் ஷாப் வச்சிருக்கிற, உனக்கு வந்து இன்னொருத்தவங்க வந்து தொழில் ஆரம்பிச்சாங்கன்னா உனக்கு அது லாஸ் தானே, நீ எப்படி நீ வந்து நல்லது சொல்லி கொடுப்ப அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அது அப்படி கிடையாது. இவர் தம்ப்நெயிலில் வைக்கிற மாதிரி லட்சக்கணக்கில் சம்பாரிச்சதெல்லாம் ஒரு காலம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு 3000 4000த்துக்கு வெல்டிங் மிஷின் வந்துருச்சு. அதனால் அன்னைக்கு இருந்தவங்க வெல்டிங் மிஷின் ரேட் அதிகம், அன்னைக்கு வந்து ஒர்க்கரும் அதிகங்கிறதுனால அன்னைக்கு மிஷினை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு பண்ண முடியாது. அதனால் வந்து அவங்க அதிக ரேட்டுக்கு செஞ்சு நல்லா ப்ராஃபிட் பார்த்தாங்க. இன்னைக்கு கம்மி ரேட்டுக்கு மிஷின் கிடைக்குது அப்படிங்கிறதுனால யார் வேணாலும் சின்ன சின்னதாக ஒரு மிஷின் வாங்கிக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்காரங்களே அவங்க சின்ன சின்ன தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்களும் மிஷின் வாங்கிட்டு சின்ன சின்னதாக வெல்டிங் பண்ணுறாங்க, பண்ண கற்றுக்கிட்டாங்க. அப்படிங்கிறதுனால வெல்டிங் ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்கு இப்போலாம் ரொம்ப ஒரு நாளைக்கு கூலி நிற்கிறதே, ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா நிற்கிறதே பெருசாக இருக்குது. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, வெல்டிங்கிறது ஒரு அன்ஸ்கில்டு ஒர்க்கு கிடையாது.
ஒரு அன்ஸ்கில்டு ஒர்க்குன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு சின்ன சின்ன வேலை, ஒரு சித்தாள் வேலையோ, ஒரு கிளீனர் வேலையோ, இது மாதிரி நீங்கள் எந்த ஒரு வேலையும், இந்த வேலை கொடுத்தா நான் செய்வேன், இந்த வேலை கொடுத்தா நான் செய்வேன், இது வந்து கற்றுக்கணுன்ற அவசியம் இல்லை, இது யார் வேணாலும் செய்யலாங்கிறது தான் அன்ஸ்கில்டு ஒர்க்கு. ஆனால் வெல்டிங்கிறது அப்படி கிடையாது. இது ஸ்கில் பேஸ்டு ஒர்க்குங்கிறதுனால இதில் எல்லாருமே நம்மளுக்கு ஐடியாலஜி வரணும். ஐடியாலஜி இருந்தால் மட்டும்தான் ஒரு ஷெட்டை ப்ராப்பராக போட முடியும், ஒரு கேட்டு கிரில்லை ப்ராப்பராக போட முடியும், ஒரு எஸ்எஸ் ஒர்க்கை ப்ராப்பராக செய்ய முடியும். இது வந்து ஸ்கில் பேஸ்டில் வர்றதுனால உங்களுக்கு ஸ்கில் இல்லாமல் இந்த மாதிரி சில தற்கூரிகள் யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் சுற்றிக்கிட்டு இருக்கு. இதுங்க பேச்சை நம்பிக்கிட்டு நீங்கள் 4000 5000 மிஷின் இன்வெஸ்ட் பண்ணி, மிஷின் நீங்கள் 4000 5000 நீங்கள் இனிஷியலாக இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து வெல்டிங் மிஷின் மட்டும்தான் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் கட்டிங் மிஷின், ட்ரில் மிஷின், அதுக்கான கேபிள், ஒயருன்னு எங்கேயோ போயிடும். உங்களுக்கு கிட்டத்தட்ட 30,000 40,000 வந்துடும். அந்த அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இதில் இறங்கி ஒரு ஆளை போட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல அன்ஸ்கில் தான். அதாவது உங்களுக்கு அந்த இடத்துல வேலை தெரியாது. ஆனால் வந்து வர வெல்டருக்கு வந்து ஸ்கில்டாக இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, 2 நாளில் அவங்க தனியாக வேலை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ஒரு 2 இடத்துல வேலை பிடிச்சி வச்சிருப்பீங்க, அந்த இடத்த அவங்க போயிட்டு தனியாக வேலை செய்ய எடுத்து ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட ஸ்கில் இருக்குது, நீங்கள் அன்ஸ்கில்டாக இருக்கிறீங்க. அதனால கடைசியாக என்ன ஆகும், அவங்கக்கிட்டே நீங்கள் வந்து ஒரு லேபராக வேலை செய்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திடும். ரெண்டாவது, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணது எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடும். உங்களுக்கு ஸ்கில் இருந்தால் மட்டும் ஒரு ஒர்க் ஷாப் நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 4 பேரை வேலைக்கு எடுத்துக்கலாம். இன்னொன்று, உங்ககிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஹைலியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேறு விதமான தொழில் ஏதாவது ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்கில் பேஸ்டுக்கு போகாமல் ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ ஒரு மளிகை கடை இது மாதிரி உங்கள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் ஆரம்பிக்கலாமே தவிர ஸ்கில் பேஸ்டுக்குள்ளே வர்றது ரொம்பவே கஷ்டம். இல்லை நான் இதை தான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா, ஒன்று நீங்கள் ஒரு சிவில் இன்ஜினியர் படிச்சிருக்கணும். ஒரு ப்ராப்பராக ஒரு ஷெட் அளவெடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த ஷெட்டுக்கு எவ்வளோ மெட்டீரியல் தேவை, வேஸ்டேஜ் இல்லாமல் இப்படிலாம் அளவெடுக்க தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் அது மாதிரி ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கலாம். ரெண்டாவது, ரேட்டு பேச தெரியணும். ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் இந்த ஷெட்டுக்கு இவ்வளோ, இந்த கேட்டுக்கு இவ்வளோன்னு ரேட்டு பேச தெரியணும். ரேட்டு பேச தெரியல அப்படின்னாலும் உங்களுக்கு லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவுசெய்து மக்களே, நான் வந்து இன்னைக்கு வெல்டிங் பண்ண ஆரம்பித்து பணம் சம்பாதிக்க போகிறேன் அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு வெல்டிங் மிஷின் வாங்காதீங்க. அப்படி வாங்கி நீங்கள் ஒரு நாள் அந்த கண்ணெரிச்சலில் மாட்டினீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் என்றைக்குமே வெல்டிங் மிஷின் பக்கமே வரமாட்டீங்க. நான் கண்ணெரிச்சலை தாங்கிக்குவேன், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் தாங்கிக்குவேன் அப்படின்னு நீங்கள் நம்புகிற அந்த மக்கள் யாராவது இருந்தால் மட்டும் இந்த தொழிலுக்குள்ளே இறங்குங்க. முதல்ல ஒரு 6 மாதமோ ஒரு 3 மாதமோ போயிட்டு ஒரு பட்டறையிலையோ இல்லை எங்கேயாவது உங்களுக்கு வெல்டிங் பண்ண யாராவது பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்க இருந்தாங்களா அவங்க கூட போயிட்டு ஒரு சின்ன சின்னதாக வேலையை செய்ய கற்றுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஸ்கில்லை வந்து கொஞ்சம் வளர்த்துக்குங்க. வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி ஏதாவது ஒரு வெல்டிங் மிஷின் வாங்கிக்கிட்டு கூட ஒரு சின்னதாக ஒரு லேபரை வச்சுக்கிட்டு நீங்கள் சின்ன சின்னதாக இருந்து தான் வளர்ந்து போகணுமே தவிர எடுத்தவொடனே நீங்கள் வந்து ஒரு வெல்டிங் லேபரை ஹையர் பண்ணி உங்களுக்கு வேலை தெரியாமல் நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அவன் 1500 ரூபா 2000 ரூபா சம்பளம் கேட்பான். அதை கொடுத்து அவனுக்கு சாப்பாடு கொடுத்து அவனுக்கு பெட்ரோல் அலவன்ஸ் கொடுத்து இதுக்கப்புறம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது.
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஷெட்டு ஸ்கொயர் ஃபீட் 20 ரூபான்னு பேசி ஒரு ஷெட்டு எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வேலை தெரியாது. நீங்கள் அவனுக்கு சேலரி கொடுத்து உங்களோட லாபமும் அதில் இருக்குது. ஆனால் அவன் என்ன பண்ணுவான், நான் போய் 15 ரூபாய்க்கு செய்கிறேன்னு செஞ்சுட்டு போயிட்டா உங்களுக்கு ஃபுல்லாக அடி வாங்கிடும். அதனால் இது மாதிரி நம்பி யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இறங்கியும் வராதீங்க. யூடியூப் இன்ஸ்டாகிராமில் அவங்களோட மிஷினரி விற்கிறதுக்காக 1000 பேர் 1000 கதை சொல்லுவாங்க. அதை நம்பி யாரும் இது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தொழில் தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி இறங்கி வாங்க. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, முன்ன மாதிரி யாருமே இப்போலாம் சின்ன சின்னதாக நீங்கள் எந்த ஒரு பட்டையிலையும் பார்த்துருப்பீங்க, எந்த ஒரு லேபரோ ஹெல்ப்பரோ யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. முன்ன தொழில் கற்றுக்கிட்டவங்க மட்டும்தான் இப்போ புதுசாக ஒர்க் ஷாப் ஆரம்பிச்சிருக்காங்களே தவிர மற்றபடி யாரும் இப்போ சின்ன சின்ன பசங்க படிக்காத இருக்கிற பசங்களோ வேலைக்கு வர்றதில்ல. எல்லாமே படிச்சுட்டு சும்மா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது முன்னெல்லாம் படிக்காமல் ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு சும்மா இருக்க இருந்தாங்க. இப்போல்லாம் எல்லாமே இன்ஜினியரிங் வரைக்கும் படிச்சுட்டு சும்மா இருக்கிறாங்க. 5000 10,000க்கு போய் கம்பெனி சைடு, சென்னை சைடு கம்பெனியில் ஏதாவது ஒரு வேலையில் இருக்கிறாங்க. 5 பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத வேலைக்கெல்லாம் போய் இருக்கிறாங்க. ஆனால் இது மாதிரி தொழில் கற்றுக்க யாருமே இப்போல்லாம் முன் வர்றதில்ல. இதனால் லேபர் தட்டுப்பாடு ரொம்பவே அதிகமாக இருக்குது. நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் லேபர் தட்டுப்பாடுனால. அதுவும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதனால தான் ஹிந்திக்காரங்களை வேலைக்கு எடுத்து வச்சிருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு நாங்களும் தள்ளப்படுறோம். கடைசியாக இதிலேருந்து நான் சொல்ல வர்றது என்னென்னா, யூடியூப் இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இது மாதிரி தெரியாத தொழில் இறங்கி கஷ்டப்படவோ நஷ்டப்படவோ தேவையில்லை. தொழிலை கற்றுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களை தேடி நிறைய கஸ்டமர் வர ஆரம்பிப்பாங்க. நீங்களும் 4 பேரை வேலைக்கு வச்சு வேலை செய்யலாம். நன்றி, வணக்கம்.